எடுத்து வச்சு வா ஐயா, அப்படி வா. என் தெய்வ வாசல் 18 சித்தர். ஏய், 18 சித்தரில் ஒரு ஆள் என் கூட இருக்காங்க. என்னோட இடத்துக்கும் என்னோட வைப்ரேஷனுக்கும் உனக்கு நல்லாவே தெரியும். இப்போ வந்ததுக்கு எப்படி இருக்கு சொல்லு? வந்ததுக்கு எப்படி இருக்கு?
பூஜாரி, உன் கையில் ஆகாத ஒண்ணு
பார்த்துக்க. இந்த சேவை செய்யப்படான்னு சிவகங்கை மாவட்ட சித்தா ஆபீசர் எனக்கு தொந்தரவு பண்ணிட்டு இருக்காரு. நான் சேவை செய்வா வேண்டாமா?
செய்ய செய்டா, உன் பக்கத்திலே இருக்கிறேன் நான்.
எந்த ஊர் நீ?
நானா? டேய், நான் ஆந்திராடா. நான் ஆந்திராடா.
ஆந்திரா.
நான் ஆந்திராடா. நான் ஐயப்பன்டா.
சரி,
நான் ஐயப்பன்டா.
இனிமே இந்த அம்மா நடக்கும். இந்த அம்மா இந்த மாதிரி நடந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
இப்போ மாசத்து
மாதம் 15 நாள் ஆகுது.
இப்போ வந்ததுக்கு எப்படி இருக்கு?
சுமாராக நடக்கிறாங்க.
எவ்வளோ நேரத்தில் நான் சரி பண்ணேன்?
ஒரு 20 நிமிஷம் ஆகுது.
இப்போ இந்த அம்மா நடக்க வச்சிட்டேன்னா நடக்க வைக்கலையா?
நடக்க வச்சிட்டேங்க சார்.
இனிமே இன்னும் ஒரு வாட்டி வந்து காமிச்சுக்க. ஐயா, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி பேசினேன். என்னுடைய மக்கள் சேவையை என்னை செய்ய விடாம சில விஷ கிருமிகள் என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஐயா, இந்த மக்கள் சேவையை நான் செய்யவா வேண்டாமா?
தாராளமா செய்யுங்க, தாராளமா செய்யுங்க. நாங்க உங்க பின்னாடி மக்கள் படை திரண்டு வருவோம். அதுல மாற்றுக்கருத்து துளி கூட கிடையாது. ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே புத்தூர்கட்டு பாண்டி ட்ரஸ்ட் ஓபன் பண்ணி மிகப்பெரிய படை திரட்டி சிங்கம்புணரியை திணற அடிச்சிருவோம்.
6 வருஷத்துக்கு முன்னாடி அங்க வந்து நான் பார்த்துட்டு
அவர்னால முடியாது, அவரே கைது ஆயிட்டாரு. சரி விடுங்க. ஐயா, அதாவது சிவகங்கை மாவட்டம் சித்தா ஆபீசரு தலைமை செயலாளர் என்னை ரொம்ப தொந்தரவு பண்றாரு. வேணும் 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 வேணுங்கிறாரு. நான் மக்களுக்கு செய்வேனா அவருக்கு கொடுப்பேனா? ஐயா, புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளை சார்பாக நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா?
மக்கள்
யாராவது பட்டினியா போட்டிருக்கனா? உங்க மனசாட்சி திருடி சொல்லுங்க.
உண்மையாலுமே 5 ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சுக்கு சாப்பாடு இருந்தது, மறுக்க முடியாம நான் சொன்னேன். மக்கள் எறிகிறாங்களே இல்லையா, 5 ஸ்டார்
அது மாதிரி என் மக்கள் சேவை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி சேவையை எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு போயிட்டே இருப்பேன். என் மக்களுக்கு சேவை செய்வா வேண்டாமா?
கண்டிப்பா செய்யணும், செய்யுங்க. உங்க பின்னாடி மக்கள் கூட்டமே நிக்குது. அதுல எல்லாம் மாற்றுக்கள் துளி கூட கிடையாதுங்க. நீங்க வந்து உயிருக்கு ஆபத்தான வேலை செய்யறது இல்ல, உயிருக்கு நல்லதான் பண்ணி விடுறீங்க. உயிருக்கு ஆபத்தான வேலை செஞ்சா நீங்களே தொந்தரவு பண்ணணும். நீங்க அதுல இருந்து விட நாங்க உங்களுக்கு படை திரட்டி வர்றதுக்கு நான் தயாரா இருக்கிறேன்.
அண்ணா, எந்த ஊர் நீங்க?
நாங்க திருப்பூர் மாவட்டம் அவினாசிங்க.
ரொம்ப நன்றிண்ணே. ஏன்னா ஆரம்பத்திலிருந்து பாவம் ரொம்ப வேதனைப்பட்டது நீங்க தான் ஐயா.
கண்டிங்க
உங்களை காப்பாற்ற தான் நான் பிறந்திருக்கேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி என் மக்கள் கஷ்டப்படுற பார்த்தா என் மனமே வலிக்குது. நான் ஒரு ஆள் தான். என் தெய்வத்துக்கு நான் மட்டும்தான் கை வைக்கணும். நான் மத்தால கை வைக்க சொல்லிட்டு நான் காசு வாங்கிட்டு போனா உங்களுக்கு மனசன் ஏத்துக்குமா? ஏத்துக்குமாயா? அப்ப என் கை வரணும் தானே இருக்கியா?
ஏத்துக்காது. கண்டிப்பா.
இந்த கை வர்றதுக்கு சிவகங்கை மாவட்டம் அதாவது சித்தா ஆபீசரு தலைமைச் செயலகத்திலிருந்து என்னை வந்து ரொம்ப தொந்தரவு பண்றாரு. நான் வைத்தியம் பார்க்கவா வேண்டாமா?
வைத்தியம் பாருங்க, நீங்க வைத்தியம் பார்த்து தான் ஆகணும். ஏழை பாளையத்தை நீங்க வைத்தியம் பாக்குறீங்க. குறைஞ்ச செலவு பண்ணி கொடுக்குறீங்க.
இன்னொரு என் மக்களுக்கும் எனக்கும் யாரு தொந்தரவுனாலும் என் மக்கள் தான் பேசுவாங்க, நான் பேச மாட்டேன்.
உண்மை.
ஞாபகம் பண்ணி வச்சுக்கோங்க. மக்கள் சேவை பண்ணிட்டு இருக்கேன். பசியும் பட்டினமா இருக்கேன், சாப்பிடக்கூட கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு மக்களுக்கான சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி அறக்கட்டளை சார்பாக என் மக்கள் பசியோடையும் பட்டினியும் போகக்கூடாதுன்னு என் தெய்வம் சொல்லி அவங்களுக்கு அன்னானமும் வழங்கிட்டு இருக்கேன். எனக்கோ என் மக்களுக்கோ தொந்தரவு பண்ணுற யாராக இருந்தாலும் என் மக்கள் தான் பதிவு கொடுப்பாங்க.
பதிலடி கொடுப்போம் கண்டிப்பா, அதுல மாற்று கருத்து இல்லை.
உண்மையிலேயா பார்த்துக்க வர்றேன், ஒரு ஆளுக்கா பார்த்து விட்றேன். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி அப்படி அமைக்கப்பா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி ஐயா, என் தெய்வ கணக்கு 30 டோக்கன் காலைல பார்ப்பேன். பழைய வரும், புது அடி வரும், ஒரு நாளைக்கு 70 வரைக்கும் பார்ப்பேன். மூடிய மருந்து இந்த வாத சம்பந்தப்பட்டது, நரம்பு கெடுப்பு, சப்பு வலி இருக்கு, நாள்பட்டு நீர் கட்டு இருக்கு, காது வீங்கி இருக்கு, கை வீங்கி இருக்கு, வெரிகோசா இருக்கு, ரத்த கட்டா இருக்கு, சுளுக்கா இருக்கு, இடுப்பு தேய்மானமா இருக்கு, முட்டி தேய்மானமா இருக்கு. புத்தூர்கட்டு பாண்டி மூடிய நுடையனை வாங்கி தேய்ச்சிட்டு திருப்பி அதுக்கப்புறம் வந்து காமிங்க. தேவைன்னா வைத்தியம் பார்ப்பான், இல்லைன்னா அந்த மருந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி மூலிய நுடையன பேசும். ஐயா என் உயிர் மக்களே, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி ஐயா, என்னுடைய மூலிகை மருந்து சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி. இந்த நொட என்ன தேய்ச்சாக்கு இப்போ எப்படி இருக்கு? வாத சம்பந்தப்பட்டதுக்கு வந்ததுக்கு இப்போ எப்படி இருக்கு?
பரவாயில்லைங்க, நல்லா இருக்குங்க ஐயா.
கொஞ்சம் லூசு விழுந்திருக்கா?
ஆமாங்க ஐயா.
அது மாதிரி இந்த வாத சம்பந்தப்பட்டது எல்லாருமே சொல்றேன், மூலிகை மருந்து வாங்கி முதல்ல தேய்ங்க. மூலிகை மருந்து வாங்கி தேய்ச்சிட்டு புத்தூர்கட்டு பாண்டி சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி மருந்தை தேய்ச்சிட்டு திருப்பி தேவைப்படல வந்து பாருங்க. இந்த எமர்ஜென்சி கேஸு, இந்த எலும்பு முறிவு சம்பந்தம்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். மற்றபடி இந்த மூலியை நீங்கள் தேய்ச்சி பாட்டு திருப்பி வந்து இன்னொருக்க வந்து காமிங்க. அதே போல் என் உயிர் மக்களே, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி பேசுகிறேன். அதாவது சிவகங்கை மாவட்டத்திலிருந்து சித்தா வைத்தியசாலை சித்தாவில இருந்து செயலாளர் என்னை ரொம்ப தொந்தரவு பண்றாரு ரொம்ப வருஷமா. அதே மாதிரி பொருளாளர் ரொம்ப மோசமாக தொந்தரவு பண்றாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆபீஸில் ஒரு குண்டா ஒரு வளர்ந்த இருப்பேன், பணம் ஏகப்பட்ட வாட்டி என்னை அப்படி இப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போறாங்க. கேட்டா ஐயா செயலாளர் வாங்கிட்டு சொன்னான்னு சொல்லி செயலாளர் என் கையில் கொடுக்காத அவர் கையில் விடணும் அப்படின்னு வாங்குறாரு. நானும் போனா போதும் பொறுத்து போய் பொறுத்து போய் பார்த்தா மறுபடியும் மறுபடியும் சிவகங்கை மாவட்டம் சித்தா ஆபீஸு என்னை ரொம்ப தொந்தரவு வேண்டிய அம்மா, இந்த மக்கள் சேவை உங்களுக்கு செய்ய வேண்டாமா? இந்த ஆபீசர் செய்ய வேண்டாம்ங்கிறாரு.
உங்களுக்கு நான் அந்த சேவை செய்வா எப்படி? அவர் வந்து என்னை தடங்கல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. சிவகங்கை மாவட்டம் ஐயா சித்தா ஆபீஸ்ல வந்து எனக்கு ரொம்ப தொந்தரவு பண்றாரு செயலாளர் பொருளாளரும். என்ன சொல்றீங்க மக்களே? இந்த சேவை செய்வா நான் வீட்டில் போய் படுத்துக்குவா? செய்யவா வேண்டாமா? அந்த ஆள் ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஐயா சிவகங்கை மாவட்ட சித்தா ஆபீசரை தயவுசெய்து சொல்றேன், எங்கள் மக்களை சேவையை செய்ய விடுங்க. மேற்கொண்டு மேற்கொண்டு பிரச்சனை பண்ணினா என் மக்களை வச்சு நான் என்ன பண்ணணுமா நான் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன். நானும் வேலை கூட மாட்டேங்கிறா. ஐயா இன்னமும் சொல்றேன், சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி சித்தா ஆபீஸ்ல இருந்து எனக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணுது. நீங்க பாத்தீங்களா பார்க்கலையா? எல்லாரும் பாத்தீங்களா பார்க்கலையா? என்னை வேலை பார்க்க விடுறாங்களா? ரொம்ப தொந்தரவு. ஐயா சிவகங்கை மாவட்ட சித்தா செயலாளர் ரொம்ப தொந்தரவு பண்றியா? மக்கள் மூலியமா கடுமையா நான் கண்டிக்கிறேன். மக்கள் சேவை செய்வா வேண்டாமாங்க ஐயா? எவ்வளவு போராட்டத்தை நான் பண்ணிக்கிட்டு உங்களை காப்பாத்திட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. சரிங்க, என்னை எவ்வளவு தொந்தரவு பண்றான்னு பாருங்க. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி ஐயா, இந்த வாதம் சம்பந்தப்பட்டது, நரம்பு சம்பந்தப்பட்டது, ரத்தக்கட்டு, சுளுக்கு, வெரிகோஸு, முட்டி வலி, வீங்கி இருக்கு, நீர் மாதிரி இருக்கு, ரத்தக்கட்டு மாதிரி இருக்கு, இதுக்கு எல்லாமே புத்தூர்கட்டு பாண்டி மூடிய நொட எண்ணெயை தேய்ச்சிட்டே வாங்க. தேவைப்படையில உங்களுக்கு தேவைன்னா அவங்களுக்கு வைத்தியம் பார்த்து கடுக்கப்படுவான். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி புத்தூர்கட்டு பாண்டி சிவகங்கை சித்தா ஆபீஸ்லேருந்து ரொம்ப தொந்தரவு பண்றியே ஐயா. ஐயா செயலாளர், ஐயா பொருளாளர், ஏற்கனவே உங்கள்கிட்ட எம்பிட்டு வாங்கிட்டு போயிருப்ப, தொந்தரவு பண்ணாதையா.